ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய பத்தாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருமே நம்முடைய பத்தாம் வகுப்பு பொது தேர்வை ந நன்றாக முடித்துவிட்டு இப்போதெல்லாம் சம்மர் ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட பொது தேர்வு முடிவை, பத்தாம் வகுப்பு பொது தேர்வு முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு இப்போதைக்கு அரசிடமிருந்து, குறிப்பாக தேர்வுத்துறையிடமிருந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி தான் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த செய்தி என்ன செய்தி, எப்படிப்பட்ட மகிழ்ச்சி அப்படிங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாருங்கள். உங்க எல்லாருக்குமே தெரியும், தமிழகம் முழுவதும் கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கிய பத்தாம் வகுப்பு பொது தேர்வுகள் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை மிகவும் விறுவிறுப்பாக மிகவும் கட்டுக்கோப்போடு நடைபெற்றது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ் பாட தமிழ் மொழி பாட தேர்வு நடைபெற்றது. ஸோ இந்த தேர்வுல வினாத்தாள் பகுதி நூற்றி பதினொன்னு பிரிவு இரண்டில் எவையேனும் இரண்டிற்கு விடையளிக்கவும் அப்படிங்கிற அந்த பகுதிகளை நெடுநாளாக பார்க்க பண்ணி இருந்த உறவினர் ஒருவர் எதிர்பாராத வகையில் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவரை விருந்தோம்பல் செய்வதை குறித்து எழுதுக என்று வினா உள்ளது. இதுல எண்ணி இருந்த என்பதற்கு பதிலாக பண்ணி இருந்த, அதாவது ஏ என்ற எழுத்திற்கு பதிலாக பா என்ற எழுத்து இடம்பெற்றுள்ளது. இதனால் மாணவர்கள் சற்று அந்த வினாவிற்கு விடை அளிக்கலாமா வேண்டாமா என்று குறித்து சற்று தடுமாற்றம் அடைந்தனர். இதனால இந்த இந்த குறிப்பிட்ட வினாவிற்காக விடை அளிக்க முயன்ற மாணவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஆசிரியர்கள் தரப்பு, பல்வேறு மாணவர்கள் தரப்பு கோரிக்கையை தெரிவித்திருந்தனர். ஸோ அந்த வகையில பல்வேறு மாணவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த குறிப்பிட்ட மா குறிப்பிட்ட அந்த வினாவிற்கு விடை அளிக்க முயன்ற மாணவர்களுக்கு மூன்று மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வுத்துறை சதுர தேர்வுத்துறை சார்பாக இப்போ உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இனிவே இந்த பத்தாம் வகுப்பு பொது தேர்வுல குறிப்பாக இப்போ இந்த மொழி பாடத்துல, தமிழ் மொழி பாடத்துல செண்டம் எடுக்க வேண்டும், முழு மதிப்பெண் வாங்க வேண்டும் என்ற முயற்சியோடு காத்திருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுக்கு, பல்வேறு மாணவர்களுக்கு ஸோ இந்த செய்தி, இந்த மூன்று மதிப்பெண் முழுமையாக கிடைக்கும் என்கிற இந்த செய்தி அவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்புறோம். ஸோ இது போன்ற பல்வேறு செய்திகளை, பல்வேறு கருத்துக்களை, கல்வி பற்றிய பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். நம்முடைய சேனல் வரக்கூடிய வீடியோக்களை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் அப்படின்னு நினைச்சா நம்முடைய சேனலுக்கு நீங்கள் உதவிகரமாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நம்ம அடுத்த தகவலோடு மீண்டும் சந்திக்கலாம். பாய் பாய்.